ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நாம இருக்கிற இந்த ஒரு கோயில் பத்தி நம்ம சொல்லணும்னா நிறைய பெருமைகள் வாய்ந்த ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் Irumbuliyur, Thilagavathi Nagar, old G S T road, கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. திலகவதி நகர் அப்படின்னு சொன்னாலே நம்ம முதல்ல என்டர் ஆகும் போதே நம்மளுடைய விஜய கணபதி கோயில் தான் முதல் முதல்ல இருக்கும். இங்க வர பக்தர்கள், இந்த ஊர் பகுதி வாழ் மக்கள், இங்க வந்து வேண்டிக்கிறவங்க எல்லாருமே எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் முதல்ல நாங்க விநாயகரை வேண்டிட்டு அவர்கிட்ட நாங்க வந்து இந்த கோயில்ல எங்க முறையான வேண்டுதல்களை எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாங்க அந்த வேலையை தொடங்கும் பொழுது நிச்சயமா அதுல முழுசா எங்களுக்கு வெற்றி தான் கிடைக்குது. நாங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பான முறையில செயல்கள் அனைத்துமே நடைபெறுகிறது. அதனால நம்மளுடைய திலகவதி நகர், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரியில அமைந்திருக்கிற நம்மளுடைய திருக்கோயில் விஜய கணபதி அருள்மிகு ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோயிலுக்கு பகுதி வாழ் மக்கள், குருக்கள் மற்றும் ஆலய நிர்வாகம், நம்மளை அழைத்தவங்க எல்லோருடைய சார்பிலும் முக்கியமா நம்ம பெரும் மதிப்பிற்குரிய திரு திரவியராஜ் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஐயா அவர்களுக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் கூட அழகாக இந்த இறைவனுடைய திருப்பணிகளை ஒவ்வொரு விசேஷத்திலையும் தொடர்ந்து செய்துட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு நாம இன்றைக்கு ஸ்ரீ ராம நவமி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில நாம இன்றைக்கு இணைந்திருக்கிறோம். அம்மா வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, அங்க கேமரா பாருங்க.
அந்த செம்பு எதுக்கு?
என்னம்மா?
அந்த செம்பு எதுக்கியா?
ஆ சரி, அம்மா பேர் வந்து உட்காருவா. அம்மா பேர் வந்து சரசு. எவ்வளவு நாளா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்கம்மா?
மோர்.
எழுபத்தி ஒன்பதுல இருந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க.
சாமிக்குன்னா வேண்டாம், ஏன்னா எல்லாரும் தண்ணி ஊத்தி.
நம்ம கோயில் பத்தி சொல்லணும்னா எ- என்ன பெருமையா சொல்வீங்கம்மா நீங்க?
சாமி எல்லாருக்கும் நல்லதுதான் செய்வாரு. எந்த குறையும் வைக்க மாட்டாரு. எல்லாரும் நம்ம கோயில்ல இருக்க சாமி பேரெல்லாம் சொல்லுங்க.
அதான் ஆ, நம்ம கோயில்ல இருக்க சாமி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குறையும் வைக்க மாட்டாங்கன்னாலே எல்லாமே சக்சஸ் தான். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு அம்சம் நிறைந்த ஒரு பெருமை வாய்ந்த ஒரு திருக்கோயில்னா நம்மளுடைய அருள்மிகு ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோயிலை சொல்லலாம். இவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய திருக்கோயில். நீங்க எவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்கீங்கம்மா கோயிலுக்கு?
நான் இருபது வருஷமா
இருபது வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. உங்க பேருமா?
ரவிச்சந்திரா தேவி.
ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி இவங்க சுத்தி நம்ம கோயில் முழுக்கவே வந்து எல்லாமே கூட்டமா தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்தர்கள் அடிக்கடி வந்து நம்மளுடைய கோயிலை வேண்டிட்டு போற ஒரு சிறப்பான ஒரு திருக்கோயில். மறுபடியும் ஒரு முறை நான் அட்ரஸ் சொல்றேன். திலகவதி நகர், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், அருள்மிகு ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோயில். இங்க இப்போ நடந்துட்டு இருக்கு மிக அற்புதமான ஸ்ரீ ராமநவமி திருவிழா. அதாவது பங்குனி மாதம் சுக்லபட்சம் வளர்பிறை திதியில ரவ- நவமி திதியில இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல மிக அழகாக ஸ்ரீராமர் அவர்களுக்கும் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண சமேத ஸ்ரீ ராமபிரானுக்கு அழகாக இங்க அபிஷேகம், அலங்காரம், மேலும் அன்னதானத்தோட இந்த சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நடைபெற விசேஷங்களுக்கும் எல்லாருமே வரணும்னு கூப்பிடலாமா எல்லாரையும்?
இந்த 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 க- கோயில்ல ரொம்ப சங்கடகர சதுர்த்தி, அப்புறம் பிரதோஷம், ரெண்டு மாசம் ரெண்டு பிரதோஷம், கிருத்திகை, கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை பூஜை ரொம்ப விசேஷம்.
சங்கடஹர சதுர்த்தி. ஓ, பிரதோஷம். ஆஹா, கிருத்திகை. ஆ, அமாவாசை எத்தனை மணிக்கு பண்றாங்க?
அப்புறம் அஷ்டமி, பைரவருக்கு அஷ்டமி, பைரவருக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி வந்து பைரவருக்கு ரொம்ப விசேஷமா பூஜை நடக்கும்.
ஓஹோ, சரி, விசேஷமா இருக்கு. இப்போ இது ஆ, சங்கடஹர சதுர்த்தினா எப்ப பண்றீங்க?
அது இந்த சாயங்காலம் ஆறரை மணிக்கு தொடங்கும்.
அது வந்து வளர்பிறையில தேய்பிறையிலையா?
தேய்பிறை, தேய்பிறை
தேய்பிறையில. தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம்.
பிரதோஷம், ரெண்டு பிரதோஷமும் சிவனுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும், சோமசுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
முக்கியமா இந்த ரெண்டு பிரதோஷமே செய்யறாங்க. ஓ சூப்பர். அருள்மிகு ஸ்ரீ சோம சுந்தரேஸ்வரர் சமேத ஸ்ரீ மீனாட்சி அம்மன் தாயாருக்கு இங்க அவ்வளவு அற்புதமா இங்க வந்து பிரதோஷம் மற்ற எல்லா விசேஷ நாட்களிலுமே இங்க எப்பவுமே எல்லா நாளுமே விசேஷமா இருக்கும்.
பாப்பா எங்கடா?
விசேஷம்தான் அன்றைக்கு ரொம்ப
பாப்பா பாரு.
அந்த அன்றைக்கே நம்ம குறிப்பிட்ட நாட்கள் சொல்லும் பொழுது ரொம்ப விசேஷமா இருக்கும்.
விசேஷமா இருக்கும்.
அதனால நீங்க எல்லாருமே வாங்கன்னு நம்ம திருக்கோயில் சார்பா இங்க இருக்கவங்க எல்லாருடைய சார்பாகவும் ஆலய நிர்வாகம், குருக்கள் மற்றும் ஆஹ், இந்த ஊர் பகுதி வாழ் மக்கள் அனைவரின் சார்பாகவும் நம்ம சொல்றோம்.
விளக்கு எடுத்து கொடுக்கணுமா உள்ள?
வேற ஏதாவது சொல்றீங்களாமா கோயில் பத்தி?
வருஷ பிறப்பு ரொம்ப ச- தமிழ் வருட பிறப்பு உள்ள இருக்குங்க, மீனாட்சி அம்மன் இருக்கும்.
சொல்லுங்கம்மா.
தமிழ் வருட பிறப்பு ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவராத்திரி ஐந்து நாலு கால நாலு கால பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அஞ்சு கால நாலு கால இரவு முழுக்க காலையில வரைக்கும் நடக்கும்.
எது காலையில வரைக்கும் நடக்கும். நம்ம என்ன நினைச்சாலும் கண விஜய கணபதி நம்மளை கைவிடவே மாட்டார். இங்கதான் எல்லாம் சா எந்த சாதி சமயம் எல்லா இதுவும் இல்லாம பிள்ளையாரு, முருகர் எல்லாம் இருக்கார்.
உட்காரு வாங்க.
ஏய் கையெடு. அதில் போய் உட்காருப்பா,
ராமர் கோயிலும் அதுக்குள்ளே இருக்கு.
உள்ளேயே இருக்கா?
அதில் போய் உட்காரு, அதில் உட்காரு.
ரொம்ப விசேஷம் அது.
ஆமா, ஏன்னா ஆ தேங்க்ஸ்மா. ஏன்னா இந்த கோயிலை பார்த்தோம்னா விஜய கணபதி முதல்ல இருக்காரு.
ஆஹ் சோ- சோமசுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன், ஆஹ் முருகர், வள்ளி தெய்வானையோட முருகர், துர்க்கை அம்மன், நாக நாகம் நாகராணி இருக்காங்க, அவங்க இருக்காங்க.
அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது மீனாட்சி அம்மன், முருகர் முருகர் இருக்காரு, துர்கை அம்மன், அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ராமர், ராமர் எல்லாம் ஒண்ணு போல எல்லா சாமியும் இருக்காங்க.
ராமர். இங்க எல்லாமே நம்ம ஒன்னா, ஆமா, எல்லா சாமிங்களுமே ஒன்னா இந்த இடத்துல வந்து இந்த திருக்கோயில்ல நாம இன்னைக்கு தரிசனம் செய்ய போறோம்.
ஆமா, எல்லா சாமியும்
நம்ம கோயிலுக்கு வந்தோம்னா ஒரு ஒரு தெய்வத்துக்கா நம்ம தனித்தனியா ஒரு ஒரு கோயிலுக்கு போகணுன்ற கட்டாயம் கிடையாது.
இல்ல இல்ல எல்லா சாமியும் இங்கேயே கும்பிட்டு போயிடலாம்.
ஆஹ் இங்க வந்தீங்கன்னா நீங்க எல்லா சாமியுமே ஒன்னாவே நீங்க தரிசனம் செய்யலாம் அப்படின்றதுதான் ஆஹ் ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷம்.
நீங்களும் வாங்க, பூஜை அங்க ஆரம்பிக்க போறாங்க, நாங்க போக போறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் வந்து கலந்துக்கோங்கன்னு எல்லாரையுமே நாங்க அழைக்கிறோம்.
எல்லாரையும் அழைக்கிறோம், வாங்க.
இருக்கரம் கூப்பி. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா. நம்ம சார் ஒருத்தர் நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய வேலை இருந்தா கூட. உங்க சார் பேர் என்ன?
திரு விஜயான்.
ஆஹ் விஜய் ஆனந்த் சார். விஜய் ஆனந்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். அவங்களுடைய குடும்பம், குழந்தைகள், அவங்க என்ன வேண்டிட்டு இருக்காங்களோ, அவங்க பிசினஸா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நம்ம மனசார வேண்டிக்கிறோம். தேங்க்ஸ்மா. Thank you Vijay. நான் உனக்கு அனுப்பி விடுறேன்.
ஓகே.
ம்.